Mahanadhi சீரியலை பொறுத்தளவு நம்ம பசுபதி காவேரியும் யமுனாவும் இருக்கிற அந்த கோயிலுக்கு வந்து சும்மா பக்கம் பக்கமா பஞ்சு டயலாக் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. நான் பயங்கரமா விஜயையும் நிவினையும் லாக் பண்ணிட்டேன், இதுக்கப்புறமும் nivin இங்க வருவான் அப்படின்னு சொல்லி நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமா முழு பக்க வசனத்தையும் பேசி முடிச்சிடுறாப்புல. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே காவேரி ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் மேல நம்பிக்கை இல்லை, கண்டிப்பா nivin அழைச்சிக்கிட்டு வர மாட்டாப்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பசுபதியும் வந்துட்டாப்ல, இதுக்கப்புறமும் வர்ற மாதிரி எனக்கு நம்பிக்கை இல்லை, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம காவேரி. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம விஜய் பசுபதிக்கு ஃபோன் பண்றாப்ல. பசுபதி அட்டன் பண்ணா எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டா இங்க பாடுறா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நிவினோட நம்ம விஜய் என்ட்ரி கொடுக்குறாப்ல. சொன்ன மாதிரியே நம்ம விஜய் நிவினை அழைச்சிக்கிட்டு வந்ததை பார்த்துட்ட யமுனாவுக்கு காவேரி கிட்ட அக்கா பாத்தியா மாமா சொன்ன வார்த்தையை நிறைவேற்றிட்டாரு அப்படின்னு பயங்கர சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பசுபதிக்கு அப்படியே மூக்கு உடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. உடனே ஐயருக்கிட்ட போயிட்டு நீங்க சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஏற்பா ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு விஜய் சொல்லிட்டு கல்யாண ஏற்பாடு பார்க்க சொல்லிடுறாங்க. இங்க நம்ம காவேரிக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. அதே டைம்ல யமுனாவுக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம பசுபதி என்ன செய்யறதுனே தெரியல. நேரா போயிட்டு nivin கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இப்படி வந்த, யார் உன்னை உன்னை மிரட்டினானா, எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னாலதான் நான் இங்க வந்து நிக்கிறேன் அப்படின்னு பசுபதியை காட்டு காட்டுன்னு காட்டுறாப்புல நம்ம nivin. நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்த நான் வந்து ஏன் இங்கெல்லாம் வந்திருக்கேன், காவேரி ஏன் இங்க கொடைக்கானலை விட்டுட்டு இங்க சென்னைக்கு வந்திருக்கா, இந்த விஜய்ங்கிற ஒரு கேரக்டரே வராம இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நீ பார்த்துக்கிட்டு இப்ப வந்து நியாயம் பேசுறியா அப்படின்னு பசுபதியை விட்டு பொல பொலன்னு பொழந்துடுறாப்புல. இங்க விஜய் வந்து பாத்தீங்கன்னா பசுபதியை பயங்கரமா வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டு பேசாம உட்காந்து ஒரு ஒண்ணு ஓரம் நின்று கல்யாணத்தை வேடிக்கை பாரியா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண வேலையை பார்க்க போயிடுறாப்புல. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.